எல்லோருக்கும் வணக்கம். ஏழு நாளைக்கு ஏழு வகையான சமையல் செய்யலாம்னு சொல்லியிருந்தேன். இன்றைக்கி என்ன செய்யலாம்னு பார்க்கலாம். சாதம் வெடித்து எடுத்துக்கிட்டேன். தயிர் ரசம் செஞ்சு வச்சுருக்கிறேன். சிறுகீரை கடையல் பருப்பு போட்டு கடைஞ்சி வச்சுருக்கிறேன். வாழைக்காய் பொரியல். இன்றைக்கி மதிய சாப்பாடு இதுதாங்க. நான் வந்து சிறுகீரை வாங்கிட்டு வந்திருக்கிறேன். பருப்பு போட்டு சிறுகீரை கடைய போகிறேன். கீரை கடையலுக்கு வந்து நீங்கள் கடலப்பருப்பு சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். துவரம்பருப்பும் போடலாம், அதை விட வந்து கடலப்பருப்பு வந்து கொஞ்சம் ரொம்ப சுவையாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நான் அதனால் வந்து எப்போவுமே கீரைக்கு வந்து கடலப்பருப்பு தான் போடுவேன். ஒரு கட்டு கீரைன்றதுனால ஒரு ஐம்பது கிராம் கடலப்பருப்பு எடுத்து ஊற வச்சு நல்லா கழுவி எடுத்துக்கிட்டேன். இப்போ கடலப்பருப்பு போட்டுக்கலாம். கடலப்பருப்பு போட்டு இப்போ தக்காளி போட்டுக்கலாம். பூண்டு ஒரு பத்து பல்லு உரித்து வச்சுருக்கிறேன், பூண்டு போட்டுக்கலாம். கீரைக்கு வந்து பூண்டு போடுங்க, நல்லாயிருக்கும். நாலு பச்சை மிளகாய், கொஞ்சம் மஞ்சள் தூள், சீரகம் அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். கீரை வேகத்துக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி வச்சுருக்கிறேன். பாருங்கள், பருப்பு வந்து நல்லா வேகணும். வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம கீரை போடணும். குக்கரில் வந்து பருப்பு கீரை எல்லாம் போட்டு வேக வச்சுட்டா கலரே மாறி போயிடும், டேஸ்ட்டும் இருக்காது. அதனால் பருப்பு ஃபஸ்ட்டு வேகட்டும், அதுக்கப்புறம் நம்ம கீரை போட்டுக்கலாம். இப்போ ஒரு மூடி போட்டு மூடிடலாம். பருப்பு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேகட்டும். பாருங்கள், பருப்பு வெந்துடுச்சு. இப்போ நம்ம கீரை போட்டுக்கலாம். கீரை போட்டதுக்கப்புறம் மூடி வைக்காதீங்க. மூடி வச்சா வந்து கலர் வந்து கருப்பாக கொஞ்சம் மாறிடும். நம்ம அப்படியே திறந்து வச்சு வேக வச்சோமா கீரை வந்து நல்லா பச்சை பசையாக ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு. கீரை போட்டதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் வந்தால் போதும், கீரை நல்லா வெந்துடும். அப்படியே விட்டுடுங்க. பாருங்கள், கீரை வெந்துடுச்சு. இப்போ புளி போட்டுக்கலாம். புளி போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், கீரை கடைஞ்சி எடுத்துக்கிட்டேன் நான். இப்போ தாளிச்சிக்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சு கடாய் வச்சுட்டேன். கடாய் சூடேறிடுச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு. கடுகு சீரகம் போட்டுக்கலாம். கடுகு வெடிச்சிடுச்சு. இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். வடகம் இருந்ததுன்னா நம்ம வெங்காயம் போட வேண்டியதில்லை. வடகம் இல்லாததுனால வெங்காயம் போட்டு நல்லா பொன்னிறமாக வறுந்ததுக்கப்புறம் நம்ம கீரையில் தாளித்து போட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். வடகத்துக்கு பதிலாக நம்ம இந்த மாதிரி செய்கிறோம். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம்.
பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா பொன்னுருவலாக நல்லா வந்துடுச்சு. இப்போ எடுத்து நம்ம கீரையில் போட்டுக்கலாம். நம்ம கீரை தாளித்து அதே கடாயில் வாழைக்காய் பொரியல் பண்ணிக்கலாம். எண்ணெய் ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். வாழைக்காய் பொரியலுக்கு நான் ஒரு வாழைக்காய் எடுத்து கட் பண்ணி மஞ்சள் தூள் உப்பு போட்டு வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்து பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். சின்னதாக ஒரு தக்காளி இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணிக்கிட்டேன். சீரகம், கடுகு, கருவேப்பிலை கொஞ்சம், பூண்டு ஒரு நாலு பல்லு தோலோடு இடித்து எடுத்து வச்சுருக்கிறேன். மஞ்சள் தூள் கால் ஸ்பூன், கரம் மசாலா அரை ஸ்பூன், மிளகாத்தூள் அரை ஸ்பூன். ஒரு வாழைக்காய்க்கு தேவையான அளவுக்கு நான் காரம் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சு எண்ணெய் நல்லா சூடு ஏறிடுச்சு. இப்போ சீரகமும் கடுகும் போட்டுக்கலாம். கருவேப்பிலை, பூண்டு, பாருங்கள், வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்கிடுச்சு, தக்காளி போட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வாழைக்காய் போட்டுக்கலாம். நம்ம வாழைக்காய் வந்து ஏற்கனவே வேக வச்சதுனால ரொம்ப நேரம் பிடிக்காது, கொஞ்ச நேரம் பெரட்டி எடுத்தால் போதும். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற மஞ்சள் தூள், கரம் மசாலா, மிளகாத்தூள் எல்லாம் போட்டுக்கலாம். அப்படியே எண்ணெயில் வந்து ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிட்டே இருந்தால் காரம் உப்பெல்லாம் நல்லா வாழைக்காய் நல்லா இறங்கிடும். அது வரைக்கும் நல்லா வறுக்கலாம். இந்த பொரியலுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். நம்ம ஏற்கனவே வாழைக்காயில் வந்து உப்பு போட்டு வேக வச்சு எடுத்துருக்குறோம், அதனால் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. ஸ்டவ் கம்மி வச்சுட்டு இப்படியே கலந்து விடுங்க. அப்போ தான் உப்பு காரம்லாம் வந்து மசாலாலாம் நல்லா வாழைக்காயில் இறங்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு நிமிஷம் இப்படியே நல்லா வதக்கி கொடுக்கலாம். பாருங்கள், வாழைக்காய் பொரியல் ரொம்ப நல்லா வந்திருக்குது. இப்போ வந்து கொத்தமல்லி தூவிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், இப்போ நம்ம ரசம் செய்யலாம். அதுக்கு கொஞ்சமாக தண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். புளி ஒரு எலுமிச்சம்பழம் அளவு எடுத்து வச்சுருக்கிறேன். அது தண்ணியில் ஊற வச்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வேறு தண்ணியில் நல்லா அலசிடுங்க. இந்த மாதிரி மண் கல் எல்லாமே இருக்கும், புளி சுத்தமாக வர்றதில்ல. அதனால் இந்த மாதிரி ஃபஸ்ட்டு தண்ணியில் ஒரு முறை அலசிட்டு அப்புறம் போடுங்க. ரெண்டு தக்காளி எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம், கொத்தமல்லி கொஞ்சம்.
மஞ்சள் தூள் கொஞ்சம், ஒரு சிட்டிகை பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். இப்போ ரசத்துக்கு மிளகு அரை ஸ்பூன், சீரகம் அரை ஸ்பூன், பூண்டு ஒரு ஆறு பல்லு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம அது நல்லா இடித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், மிளகு சீரகம் பூண்டுலாம் நல்லா இடித்து எடுத்துக்கிட்டேன் நான். இப்போ நம்ம ரசத்துக்கு கரைச்சி வச்சுருக்கிற புளியில் ஊற்றிக்கலாம். ரசத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். மிளகு சீரகம்லாம் போட்டதுக்கப்புறம் நல்லா கரைச்சி விட்டுடுங்க. இப்போ ரசத்துக்கு எல்லாமே நம்ம வந்து தக்காளி, புளி, மிளகு சீரகம் எல்லாம் போட்டு நல்லா கரைச்சி எடுத்து வச்சுட்டோம். இப்போ தாளிச்சிக்கலாம். பாருங்கள், ஸ்டவ் பற்ற வச்சு கடாயை வச்சுட்டேன். எப்பவுமே ரசத்துக்கு வந்து எண்ணெய் வந்து அதிகமாக சேர்த்துக்காதீங்க. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றினாவே ஃபுல்லாக ரசம்லாம் வெறும் எண்ணெய் தான் மிதக்கும். நான் ஒரே ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கிறேன். பாருங்கள், எண்ணெய் காஞ்சிடுச்சு. கடுகு போட்டுக்கலாம். கடுகு வெடிச்சிருச்சு. ரெண்டு வரமிளகா எடுத்து வச்சுருக்கிறோம், அதை போட்டுக்கலாம். மிளகா நல்லா வந்துருச்சு. இப்போ ரசத்தை ஊற்றிக்கலாம். நமக்கு வந்து எந்த அளவுக்கு புளிப்பு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி வச்சுக்கோங்க. ரசத்துக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ரசம் வந்து ரொம்ப கொதிக்கக்கூடாது. சும்மா அந்த மேலே நுரை மட்டும் வந்ததுன்னா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். அதே மாதிரி ரசம் வந்து கொதிக்கிறதுக்காக ஸ்டவ் ஃபுல்லாக வச்சிங்கன்னா உடனே கொதிப்பு வந்துடும். கம்மியாக வச்சுடுங்க. கம்மியாக வச்சாதான் அந்த புளி வந்து பச்சை வாசனைலாம் போகும். அது கொதித்து மேலே லேசாக பொங்கி வரும்போது நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஒரு மூடி போட்டு மூடிடலாம். ரசம் வந்து அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மூடி எடுத்துடலாம். பாருங்கள், லேசாக ரசம் கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ ரசம் ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், ஏழு நாளைக்கு ஏழு மதியம் என்ன லஞ்சு செய்யறதுன்றதான் நான் இப்போ சொல்லிகிட்டு இருக்கேன். சாதம் வெடித்து எடுத்துக்கிட்டேன். தயிர், வெயில் காலன்றதுனால தினமும் தயிர் சேர்த்துங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. ரசம் செஞ்சு வச்சுருக்கிறேன். சிறுகீரை கடையல் பருப்பு போட்டு கடைஞ்சி வச்சுருக்கிறேன். வாழைக்காய் பொரியல். இன்றைக்கி மதிய சாப்பாடு இதுதாங்க. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.